அவரை டீமை விட்டே தூக்கணும். அஸ்வினை கழட்டிவிட நடக்கும் திட்டம். சீனியர் வீரரால் வந்த மாற்றம். தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் சுழற்பந்து வீச்சாளர் அஸ்வினை அணியிலிருந்து நீக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ரவீந்திர ஜடேஜா இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ஆட தயாராகிவிட்டதால் அவரை ஆட வைக்க கேப்டன் ரோஹித் சர்மா, பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. முன்னதாக ஜடேஜா முதுகுவலி காரணமாக முதல் டெஸ்ட் போட்டியில் பங்கேற்கவில்லை. இந்திய தென்னாப்பிரிக்க அணிகள் மோதிய முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி 4 வேகப்பந்து வீச்சாளர்கள் மற்றும் ஒரு சுழற்பந்து வீச்சாளரை ஆட வைக்க வேண்டும் என திட்டமிட்டு ஜடேஜாவை தேர்வு செய்ய நினைத்தது. ஆனால் அவர் முதுகுவலியுடன் இருந்ததால் அஸ்வின் தேர்வு செய்யப்பட்டார். முதல் டெஸ்டில் அஸ்வின் பந்து வீச்சில் கட்டுக்கோப்பாக செயல்பட்டு 19 ஓவர்களில் 41 ரன்கள் மட்டுமே கொடுத்து ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். ஆனால் முதல் டெஸ்ட் போட்டியில் அஸ்வின் செயல்பாடு திருப்திகரமாக இல்லை என்பதால் நீக்கப்படுவார் என ஆகாஷ் சோப்ரா போன்ற சில முன்னாள் வீரர்கள் கூறியிருந்தார்கள். ஆனால் முதல் டெஸ்டில் அஸ்வினுக்கு சரியான வாய்ப்பு அளிக்கப்படவில்லை என்பதே உண்மை. முதல் டெஸ்டின் இரண்டாவது நாள் அன்று தென்னாப்பிரிக்கா தன் முதல் இன்னிங்ஸ் பேட்டிங்கை தொடங்கியது. அன்றைய தினம் இந்திய அணியின் 4 வேகப்பந்து வீச்சாளர்கள் ஆளுக்கு 15 முதல் 19 ஓவர்கள் வரை வீசியிருந்தனர். ஆனால் அஸ்வினுக்கு 8 ஓவர்கள் மட்டுமே பந்து வீச வாய்ப்பு அளிக்கப்பட்டது. இத்தனைக்கும் சர்துல் தாக்கூர், பிரசித் கிருஷ்ணா, முகமது சிராஜ் ஆகியோர் அப்போது ஓவருக்கு 4 ரன்களுக்கும் அதிகமான ரன்களை வாரி இறைத்து இருந்தனர். ஆனால் குறைவான ரன்கள் கொடுத்த அஸ்வினுக்கு ஓவர் அளிக்கப்படவில்லை. அடுத்து மூன்றாவது நாளில் அஸ்வினுக்கு கூடுதலாக 11 ஓவர்கள் அளிக்கப்பட்டது. அவர் ஒரு விக்கெட் வீழ்த்தினார். பொதுவாக டெஸ்ட் போட்டிகளில் சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு அதிக ஓவர்கள் கொடுக்கப்படும். ஆனால் தென்னாப்பிரிக்காவில் வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமான மைதானத்தில் போட்டி நடைபெற்றதால் அஸ்வினுக்கு ஓவர் தரவில்லை. ஆனால் அஸ்வின் தான் மற்ற 4 பந்து வீச்சாளர்களை விடவும் குறைவான ரன்களை கொடுத்து தென்னாப்பிரிக்க அணிக்கு அழுத்தம் கொடுத்திருந்தார். இந்த நிலையில் இரண்டாவது டெஸ்டில் அஸ்வின், ஜடேஜா என இருவரையும் பயன்படுத்தினால் இருவரும் தங்கள் அனுபவத்தால் தென்னாப்பிரிக்க அணிக்கு அழுத்தம் கொடுப்பார்கள். அதை பயன்படுத்தி பும்ரா, முகமது சிராஜ் விக்கெட்டை வீழ்த்தலாம். அதற்கு பதிலாக அஸ்வினை நீக்கிவிட்டு ஜடேஜாவை மட்டும் பயன்படுத்த திட்டமிட்டு வருகிறார் ரோஹித் சர்மா. ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அஸ்வினை டெஸ்ட் அணியில் இடம்பெற விடாமல் செய்து வருகிறது இந்திய அணி நிர்வாகம். குறிப்பாக 2023ஆம் ஆண்டில் நடைபெற்ற உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்காது என்ற காரணத்தை கூறி அஸ்வினை அணியில் சேர்க்கவில்லை. அப்போது இந்திய அணி தோல்வி அடைந்திருந்தது. இப்போதும் அதே போல அணியில் இடம்பெற்றாலும் அதிக ஓவர்கள் கொடுக்காமல் இருப்பதும் பிச்சை காரணம் காட்டி அணியிலிருந்து நீக்கப்படுவதும் தொடர்கதையாக உள்ளது.